R C B team playoffs qualify ஆக சான்ஸ் இருக்கா? இதுதான் ஆர்சிபி ஃபேன்ஸோட கேள்வியா இருக்கு. ஆர்சிபி இதுவரை பிளே பண்ண ஆறு மேட்ச்ல வெறும் ஒரு மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. இன்னும் ஆர்சிபி டீமுக்கு எட்டு மேட்ச் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. எட்டு மேட்ச்ல மினிமம் ஆறு மேட்ச்ல வின் பண்ணா ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் எடுக்கலாம். ஆனா பாயிண்ட்ஸ் டேபிள்ல அதர் டீம்ஸும் சேம் பாயிண்ட்ல இருந்தா கண்டிப்பா ரன் ரேட் ப்ராப்ளம் வரும். அப்படி பார்த்தா எட்டு மேட்ச்ல ஏழு மேட்ச் வின் பண்ணா கண்டிப்பா ஆர்சிபி பிளே ஆஃப்ஸ் போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா அவங்கள பிளே ஆஃப்ஸ் போக விடாம தடுக்கிறது அவங்களோட பவுலர்ஸ் மட்டும் தான். ஆர்சிபி டீம் பவுலர்ஸ் கொஞ்சம் கூட ஃபைட் பேக் கொடுக்காம சீக்கிரமே கிவ் அப் பண்றாங்க. சொல்ல போனா சிராஜோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஐபிஎல்ல சரியில்லை. அவரை ஒரு மேட்ச்ல டிராப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மேட்ச்ல பிளே பண்ண வச்சா கண்டிப்பா அவரால் பர்சனலா கம்பேக் கொடுக்க முடியும். இதெல்லாம் விடுப்பா, பிளே ஆஃப்ஸ் போகணும்னா முதல்ல ஜெயிக்கணும், அதுக்கே வழி இல்லாம இருக்காங்க. இவங்க கண்டினியூஸா மேட்ச் வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ் போகிறதெல்லாம் கனவுல தான் நடக்கும் நீங்க சொல்றது புரியுது. ஆனா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஐபிஎல்ல இது போல ஒரு சிச்சுவேஷன்ல தான் ஆர்சிபி லாஸ்ட் செவன் மேட்சஸ்ல சிக்ஸ் மேட்சஸ்ல கண்டினியூஸா வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ் போய் ஃபைனலும் போயிருப்பாங்க. அந்த சீசன் தான் கோலியோட ட்ரீம் ஐபிஎல் சீசனா இருந்துச்சு. இந்த ஐபிஎல்லையும் விராட் கோலி மேட்சுக்கு மேட்ச் ரன்ஸ் அடிச்சிட்டு வராரு. சோ ஆர்சிபி ஃபேன்ஸ் மனசை தளர விடாம இருங்க. மிராக்கல் நடந்து ஆர்சிபி பிளே ஆஃப்ஸ் போகும் நம்பலாம். எம்ஐ விசஸ் ஆர்சிபி மேட்ச்ல மேக்ஸ்வெலுக்கு இன்ஜுரி ஆனதால அவர் எஸ்ஆர்எச் கூட நடக்க இருக்க மேட்ச்ல இருந்து ரூல் அவுட் ஆகிருக்காரு. மேக்ஸ்வெல் இல்லாத ஆர்சிபி டீம் மொரட்டு ஃபார்ம்ல இருக்க எஸ்ஆர்எச் டீமை வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ் ரேஸ்க்கு டஃப் கொடுப்பாங்களா, இல்ல ஆர்சிபி டீமோட கதை இந்த ஐபிஎல்ல முடிஞ்சு போச்சு நீங்க நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.